வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கு, அன்னதான பிரபுக்கு, ஆறுபடை குமாரருக்கு, பழனி ஆண்டவருக்கு, மருதாச்சலமூர்த்திக்கு. ஒரு புதுப்பித்தலுக்குண்டான சிக்கன கணக்கு. ஒரு புதுப்பித்தலுக்குண்டான சிக்கன கணக்கு. அந்த சிக்கனத்திலே படிப்படியான ஒரு தூண்டுதலுக்குண்டான இருகல். இந்த சிக்கனமும் இருகலும் தூண்டுதலுக்குண்டானவை என்று தூது வந்து கொண்டே இருக்கிறது அவருடைய சன்னிதானத்திலிருந்து. இந்த தூதாகப்பட்டது புண்ணிய பூமியிலிருந்து பல பல விழா கோலத்தில் வந்து அடைந்து கொண்டு இருக்கிறது நமது கந்தன் கருணை ஆலயத்திலே. இதை ஒரு சில தடுமாற்றம் என்று சொல்வதா, இல்லை மாற்றம் என்று சொல்வதா, இல்லை தவறுவது என்று சொல்வதா, இல்லை தவறு என்று சொல்வதா, இவை நான்கையும் ஒரே குடத்துக்குள் போட்டு வைத்திருக்கிறார் முருகப்பெருமான். இப்ப நான் சொன்ன நான்கையும் ஒரே குடத்துக்குள் போட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார். சிக்கனம் என்பதை குடம் ஒன்று வைத்திருக்கிறார். இந்த சிக்கனத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும்? அதை பயன்படுத்தினால் அது எவ்வளவு பெரிய தூரமாக இருந்தாலும் நம்மை இருகலிலிருந்து விலக வைக்கும். இந்த விலக வைப்பதற்குண்டான அமைப்புதான் அவருடைய திருநாமங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நாள்தோறும் ஒவ்வொரு திருச்சொல் மந்திரம் அவைகளுக்கு ஏற்ப உத்துவேகத்தை கொடுக்கின்ற படிக்க படிக்க செவி கேட்கிறது, மனது மறைக்கிறது, குணம் நம்மளை வதக்கிறது.
ஒவ்வொரு திருச்சொலுக்கும் மிகப்பெரிய அங்கீகாரத்தையும் அடையாளத்தையும் நமக்கு தெரியாமலே இந்த குடத்துக்குள் இருப்பது போன்று அவர் காட்சி கொண்டு கொடுத்திருக்கிறார். அந்த காட்சியை உற்று பார்ப்பதற்கு ஒரு மனதோடு நோக்கி அந்த குடத்தில் இருப்பதை நன்கு கவனித்து கணக்கிடுவதற்கு சிக்கனம். இதை ஒரு முயற்குட்டி ஒன்று அங்கிருந்து பார்த்து கொண்டே இருக்கிறது. முயலுடைய வேகம் எவ்வளவு வேகம் என்று எல்லோருக்கும் தெரியும். அதே போன்று அதனுடைய உடலினுடைய மெதுமெதுப்பான வெண்மையான அழகு தோற்றம் எந்த ஒரு விலங்குகளுக்கும் இல்லாத அழகு. முயலை பிடிப்பதற்கு வேகமும் வேண்டும், மூளையும் வேண்டும், ஓட்டமும் வேண்டும். முயலை பிடிப்பதற்கு மூளையும் வேண்டும், ஓட்டமும் வேண்டும், வீரமும் வேண்டும். இந்த முயல் குட்டி வந்து பேசுகிறது சிக்கனத்தில். அதை எடுக்குமாறு ஒரு கணப்பொழுதில் காண்பித்துக் கொண்டே இருக்கிறார் தூதாக எம்பெருமான். நிகழ்வது, பார்ப்பது, ஏற்றுக்கொள்வது, ஏமாறாமல் இருப்பது. ஒருவன் எதை ஏற்றுக்கொள்கின்றானோ அவன் வாழ்க்கையில் ஏமாற மாட்டான். எதை ஒருவன் ஏற்றுக்கொள்கிறானோ அவன் வாழ்க்கையில் ஏமாற மாட்டான். எவன் வாழ்க்கையில் எதை ஏற்றுக்கொள்கிறானோ அவன் வாழ்க்கையில் ஏமாற மாட்டான். இந்த செயலாகப்பட்டது எத்தனை அர்த்தங்கள் உள்ளடங்கிய சிக்கனமாக இருக்கிறது. முயல் பார்த்தது, ஆஹா, இவனிடத்தில் நாம் ஏமாற்றுவோம் என்று நினைத்து வந்தோம், ஆனால் இவன் ஏற்றுக்கொள்கிறானே என்று ஏமான்று போனதாம் முயல். முயல் அந்த துள்ளி விளையாடுகின்ற ஓடிக்கொண்டே இருக்கின்ற முயலுடைய வேகத்திற்கு, ஓட்டத்திற்கு சில சில பார்வைகளால் நம்முடைய மனதை மென்மையாக்கி நமது உடல் அழகை, இந்த சரிகிதத்தை மென்மையாக்கி, இந்த உண்மையும் மென்மையும் கலந்த முயல் ஓட்டமாக நாம் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது எதையும் ஏற்றுக்கொள்கின்ற மனது தானாக உருவாக வேண்டும். நாம் ஏமாறவே மாட்டோம். நடப்பகைகளெல்லாம் அவர் பார்ப்பார், நன்மைகளெல்லாம் நமக்கு கொடுப்பார். எதுவானாலும் இனிதாக நடத்தி கொடுப்பார். என்னை அறிந்திட உன்னை உயர்த்திடுவேன். திரும்ப பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு கிடைக்க இருப்பது தன் பின்னாடியே வந்து கொண்டிருக்கிறது. நமக்கு கிடைக்காமல் போவது நமக்கு முன்பு செல்லுகிறது. எதை நாம் ஏற்றுக்கொள்வது? கிடைக்க இருப்பதை ஏற்றுக்கொள்வதா, கிடைக்காமல் கண் முன்னாடி போவதை ஏற்றுக்கொள்வதா? இதுதான் சிக்கனம். இந்த சீயையும் இக்கனையும் தூக்கி போட்டுட்டு கனமில்லாம வாழணும்னா அந்த அக்கறை என்பதை நாம் எடுத்த முயற்சி விடாமல் செய்ய வேண்டும். முயல் வேகத்தில் ஓடலாம், அதனுடைய உடல் உடல் அழகை ரசிக்கலாம், துள்ளுகின்ற அந்த மென்மையான முயலுக்கு என்ற சிறு துரும்பு அளவாவது நம்முடைய ஓட்டத்தை முருகனை நினைத்து ஓடுவோம். அந்த வீரமும் வெற்றியும் தரக்கூடிய சூரபரணை வதைத்த சுப்பிரமணிய கடவுளுடைய ஆசீர்வாதம் வந்து செல்வோருக்கு வெற்றியாக கொடுத்து கொண்டிருக்கிறார் புண்ணிய பூமியில். இனிதான துவக்கம் புதிதாக மாறிடட்டும், இன்பமானது வழிந்து கொண்டிருக்கட்டும், தூய்மையானது உள்ளே செல்லட்டும், தூய்மையானது உள்ளே செல்லட்டும்.
தூய்மை என்பது என்னவென்று சொன்னால், அடுக்கடுக்காக எத்தனையோ வார்த்தைகள் இருக்கின்ற, நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்கின்ற அழகை தூய்மை என்கிறார் முருகப்பெருமான். அதை தூய்மையாக சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது எத்தனை தடைகள் நம்மளை உடைக்க வந்தாலும் தன்னை போல உடைக்கும் தூய்மையின் சொல்லால் என்பதை திறவுகோல் வைத்துக் கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார் கந்தன் கருணை ஆலயத்தில். இவர் அனுதினமும் அனுகிரகங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு வாரம் செவ்வாய் அன்றும் சண்முகப்பெருமான் எழுந்தரித்து காட்சிக்கு மேல் காட்சி கொடுக்கிறார். அது பல வட்டாரங்களை போய் சேருகிறது. பல அவதாரமாக எடுத்துக்கொண்டு வருகிறார். மின்னியது போன்று வருகிறார். எண்ணுகின்ற காரியத்தை எழுதுகோல் வைத்து எழுதுகிறார். கந்தா, முருகா, கதிர்வேலா, கார்த்திகேயா என சொல்லிட அங்கு அவர் எழுந்தருக்கி வருகின்ற காட்சி ஒவ்வொரு வாரம் கண்குளிர வைக்கின்ற காட்சி. அமைப்பு தொடரட்டும், அமைப்பு தொடரட்டும். முயல் போன்று வேகமாக ஓடிக்கொண்டே இருப்போம் முருகப்பெருமானுடைய திருவருளால். அமைப்பு தொடரட்டும், முயல் போன்று ஓடிக்கொண்டிருப்போம் முருகப்பெருமானுடைய அருளால். இந்த மாச சஷ்டியினுடைய தலைப்பு அமைப்பு உயரட்டும், அமைப்பு தொடரட்டும், முயல் போன்று ஓடிக்கொண்டே இருக்கட்டும் முருகப்பெருமானின் அருளால்.
தொடரட்டும். முருகப்பெருமானின் அருளால்.
சரவணபவா.